வயல்வெளியில் வளருகின்ற தாயம்மா, வரம் தருவதிலே பெரிய மனம் உனக்கம்மா. வயல்வெளியில் வளருகின்ற தாயம்மா, வரம் தருவதிலே பெரிய மனம் உனக்கம்மா. வயல்வெளியில் வளருகின்ற தாயம்மா, குறைகளில்லா மனங்களில்லை உலகத்திலே, அவை முறையிடுமே எப்பொழுதும் உன்னிடமே. எங்கள் நிறைகுடமே கேட்டிடம்மா இப்பொழுதே, நிறைகுடமே கேட்டிடம்மா இப்பொழுதே. பிறை சூடிய பெருமானின் அன்பு துணைவியே, வயல்வெளியில் வளருகின்ற தாயம்மா, வரம் தருவதிலே பெரிய மனம் உனக்கம்மா. வயல்வெளியில் வளருகின்ற தாயம்மா, நீ வெட்ட வெளியில் வீற்றிருந்த காலம் முதல் உன்மேல் கொட்டுதடி கொட்டுதடி எங்கள் அன்பும். வாழ்வில் பட்டு வரும் பாடம் தானே கற்று தரும், பட்டு வரும் பாடம் தானே கற்று தரும். மொட்டவிழ்ந்த மலரே உணருள் கூட வரும், வயல்வெளியில் வளருகின்ற தாயம்மா, வரம் தருவதிலே பெரிய மனம் உனக்கம்மா. வயல்வெளியில் வளருகின்ற தாயம்மா. இடர் களய வந்த எங்கள் சுடர் விழியே, எங்கள் தொடர்வினையை அறுக்க வந்த அன்பு தாயே. இனி படுவதற்கு ஏதுமில்லை பரம்பொருளே, படுவதற்கு ஏதுமில்லை பரம்பொருளே. எங்களை தொட்டு விட்டால் போதும் பட்டுவிடும் பவவினையே, வயல்வெளியில் வளருகின்ற தாயம்மா, வரம் தருவதிலே பெரிய மனம் உனக்கம்மா. வயல்வெளியில் வளருகின்ற தாயம்மா. வாழ வந்தாய் ஏழைகளுடன் ஏழையாக, உடனே சூழ்ந்ததம்மா இன்பமெல்லாம் மக்களுக்கு. மையல் அதிகம் உந்தன் மீது எங்களுக்கு, மையல் அதிகம் உந்தன் மீது எங்களுக்கு ஒரு வாழ்த்து மடல் தந்தோம் எங்கள் அன்பு தாயுனக்கு. வயல்வெளியில் வளருகின்ற தாயம்மா, வரம் தருவதிலே பெரிய மனம் உனக்கம்மா. வயல்வெளியில் வளருகின்ற தாயம்மா.